அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து தமிழ் திசை பேப்பர் வந்து நேற்று பார்க்காம இருந்தோம். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைய தினமணி மற்றும் இந்து தமிழ் திசை பார்க்க போகிறோம். நேற்று பார்த்தீங்கன்னா அந்த இலங்கையில் ஒரு குண்டுவெடிப்பு நடந்திருக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். அதற்கு நமக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த முதல் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜன்தன் கணக்குகளில் வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரப்போகுது. அப்படி ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படும். இப்போதைக்கு எவ்வளோ வந்திருக்குன்னா தொண்ணூற்றி ஏழு லட்ச தொண்ணூற்றி ஏழாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி வந்திருக்குது டெபாசிட் பணம் மட்டும். இது அதுக்கடுத்து வந்துச்சுன்னா அந்த நியூஸ் பார்க்கலாம். இப்போதைக்கு தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸுங்கிறதுனால தெரிஞ்சுக்கிட வேண்டிய நியூஸ், அது தேர்தலுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் அளிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா, தேர்தலில் வாக்களிக்காதவர்களுக்கு ரூபாய் ஐம்பத்தோரு ரூபா அபராதம் விதிக்கும் ஒரு கிராமம் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா குஜ குஜராத்தில் இருக்குது. குஜராத்தில் வந்து அந்த கிராமத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, வேட்பாளர்கள் வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு தடை விதிச்சிடுறாங்க. அதே நேரம் அங்கே வாக்களிக்காதவங்களுக்கு ஐம்பத்தோரு ரூபா வந்து அபராதம் விதிக்கிறாங்க. இந்த திட்டத்தினால அது வித்தியாசமான கிராமமாக காணப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வேறு என்ன செய்கிறாங்கன்னா, பிளாஸ்டிக் பைகளை தூக்கி வீசுகிறவங்களுக்கும் அபராதம் செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டு முயற்சியினால பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த இதாக இருக்குது. நூறு சதவீதத்து இலக்கை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஃப்ரீ ஒய்ஃபை இருக்குது. அதுக்கு ஒரு சிசிடிவி கேமரா, சுத்தமான குடிநீர் அப்படிங்கிற மாதிரி கிரிக்கெட் மைதானம் ஆகிய எல்லா வசதிகளும் இருக்குதான். ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கிற ஒரு நியூஸ். நம்மளும் நம்ம சுற்றுப்புறத்தை இந்த மாதிரி டெவலப் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தோம்னா அவங்க நம்ம நம்மளும் சரி நம்ம தமிழ்நாடும் சரி வளர்ச்சி அடையும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆசியாவிலே ஏவப்பட்ட முதல் செயற்கை பலூன். இது வந்து நம்ம நேற்று தினமணியிலே பார்த்தோம். மறுபடியும் என்ன காரணத்துக்காக பார்க்குறோம்னா, சும்மா ஒரு இது ஞாபகப்படுத்துறதுக்கும் அதே மாதிரி ஒரு முக்கியமான நியூஸ் லாஸ்ட் ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கேஜே என்எஸ்எல்வி நைன் மணியம்மையார் சாட் அப்படிங்கிற சாட் தான் இந்த இதை பலூன் மூலமாக ஹீலியம் நிரப்பட்ட பலூன் மூலமாக இதை இயக்குனாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் உயர அடி உயரத்துக்கு சென்று அங்கே உள்ள இது பாராசூட் உதவியுடன் சென்று அங்கே உள்ள வெப்பநிலை இதெல்லாம் ப இதை இருக்கிறத பார்த்தோம். மொத்தம் எழுபதாயிரம் அடி உயரம் செல்லனாலும் மொத்தம் சென்ற உயரம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரம் அடி போய் அதுக்கப்புறம் கீழே இறங்கியிருக்கு. இதில் ஜிபிஎஸ் மற்றும் வெப்பநிலை கணக்கிடும் கருவி ஆகியவை அச்சரேகை உயரம் மற்றும் திசை வேகம் ஆகியவற்றை கணக்கிடும் கருவியும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆசியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தினர் பதிவு செஞ்சுள்ளனர். இதை வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம இந்த இது நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரெக்கார்ட்ஸ் எந்த ரெக்கார்ட்ஸ்ன்னு கேட்டாலும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம்.
அடுத்து ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, இந்திய வனச்சட்டத்தை பற்றி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்று வந்து பூமி விழிப்புணர்வு தினம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் வந்து வனம் வந்து பூமியை பாதுகாத்துல பாதுகாக்கிறதுல ஒரு முக்கியமான விஷயமா செயல்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வனச்சட்டம், இந்திய வனச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழை ஆதாரமாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த வனச்சட்டம் வந்து எந்த காலகட்டத்தோட இப்போ அதாவது இப்போ உள்ளதோட பொருத்தமற்றமாக தான் இருக்குது. அதனால் இப்போ புதுசாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. நம்மளோட இந்தியாவில் வந்து மொத்த நிலப்பரப்பு வந்து ரெண்டு புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் வந்து அடர்ந்த காடு இருக்குது அப்படின்ட்டு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நியூஸை சொல்லியிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். பாருங்கள், ரெண்டு புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீதம் தான் அடர்ந்த காடு இருக்குன்னா அவ்வளோ எவ்வளோ தூரம் நமக்கு வன பாதுகாப்பை பற்றி இவ்வளோ விழிப்புணர்வு இல்லைன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப நியூஸ் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னா, இந்திய வன பாது வனச்சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இப்போ உள்ள சட்டங்கள் இயற்றப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கதை சொல்லி அப்படின்ட்டு முத்தையான ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தோம். இவர் வந்து ஃபுல்லும் இந்துல வேலை பார்த்தவர். அது மட்டும் இல்லாமல் இந்த மெட்ராஸை பற்றிய புஸ்தகங்கள் எழுதி ஒவ்வொரு நியூஸையும் தெளிவாக விளக்கியிருக்கிறாரு. அவர் காலமாகினதுனால அவரை பற்றி ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. இப்போ ஒரு ஆர்டிக்கிள் போட்டிருக்காங்க, அவர் என்ன இதுலேருந்து என்ன அப்படின்ட்டு இருக்காரு அப்படின்ட்டு. மெட்ராஸ் டிஸ்கவர்டு அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தில் தான் ஃபஸ்ட்டு இந்த இதை ஆரம்பிச்சிருக்காரு, சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சு அது அதே பிரபலமாகி அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் வரலாற்று நூல்களும் எழுதியிருக்கிறாரு. இவர் பேரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, முத்தையா அப்படிங்கிறது மெட்ராஸ் கதை சொல்லி அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து இன்றைய தினமணி மற்றும் இந்த இந்து தமிழை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த என்ன நியூஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதே மாதிரி நேற்று நடந்த சம்பவம் தான், இலங்கையில் அவசர நிலையை அமல்படுத்தியிருக்காங்க அந்த குண்டு வெடிப்புக்காக. அதுவும் இல்லாமல் பலி எண்ணிக்கை வந்து இரநூத்தி தொண்ணூறாக அதிகரிச்சிருச்சு. இருபத்தி நாலு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அதிபர் சிறிசேனா வந்து முப்படைகளுக்கும் அங்கே உள்ள காவலர்களுக்கு அனைவருக்கும் வந்து அதிக அதிகாரத்தை அளித்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பின்னணியில் வந்து தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு இருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு குண்டு வந்து கொழும்புல வெடிச்சிருக்கு. அது என்னன்னா அங்கனக்குள்ள ஏற்கனவே இருந்த குண்டை வந்து செயலிழக்க செய்யும் போது வெடி வச்சிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. பா சரி, ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் பூஜ்ய நிழல், அதாவது ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வரும் நிகழ்வு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே இந்த பேப்பரில் பார்த்துருந்தோம். இதை பற்றி ஸ்கூல் இது பையங்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தாத ஒரு நியூஸை பார்த்துருந்தோம். அந்த இதுபடி இப்போ நேற்று வந்து அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அது எப்படி அழைக்கிறாங்கன்னா ஜீரோ ஷேடோ அப்படின்ட்டு அழைக்கிறாங்க. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வித்தியாசமான கொஸ்டின்ஸு எதிர்பார்க்கக்கூடிய இது. ஏப்ரல் இருபத்தி நாலுங்கிறது இந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலு பூஜ்ய நிழல் தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது யார் அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, சென்னையில் உள்ள தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மையம் தொழில்நுட்ப மையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்தும் இல்லாமல் நேற்று மாமல்லபுரத்தில் வந்து அந்த அது அங்கனக்குள்ள வந்து வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் அனைவரும் இந்த இதை ஃபோட்டோ எடுத்து இது செஞ்சுருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து ஐஐடியில் வைர விழா கொண்டாடப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கல்லூரி நிறுவனத்தின் வைர வைர விழா அறுபதாம் நூ ஆண்டு நிறுவன தினம் அது வந்து நேற்று கொண்டாடி இருக்காங்க. இதில் வந்து அங்கே முன்னாள் இப்போ மாணவர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, வைர விழானா எத்தனாவது ஆண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அறுபதாவது ஆண்டு தான் வைர விழா. எழுபத்தஞ்சுங்கிறது பவள விழா அப்படிம்பாங்க. ஐம்பது பொன் விழா, இருபத்தஞ்சு வெள்ளி விழா. இது எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிக்க வந்து சீனாவிடம் இந்தியா வந்து கோரிக்கை விட்டிருக்கு. இதை கேள்விப்பட்டோடனே ஃபஸ்ட்டு என்ன ஒன்று தோணும்னா, என்னப்பா உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, இதே எத்தனை நாள் தான் கேட்பீங்க அப்படிங்கிறது ஒரு நியூஸ் தோணும். வேறு வழியில் நம்ம இதை வந்து பா படிக்க வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, சீனாவுக்கு வந்து போயிருக்கிறாங்க. யாருன்னா இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விஜய் கோகலே அங்கே போய் இதை வலியுறுத்தி இருக்கிறாரு. சீனாவும் இதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, பொருளாதார வழித்தடத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வெளியுறவுத்துறை செயலாளர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு வந்து நியூஸ் பார்த்தோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து இன்னொரு இது ஞாபகப்படுத்துறதுக்கு சொல்கிறேன். அதாவது என்னென்னா, அந்த சீனாவுக்கு எதிராக வரைவு தீர்மானத்தை கொண்டு வந்தது யாருன்னா அமெரிக்கா. முதல் முதலில் ஃபஸ்ட்டு ஐநா சபையில் தீர்மானம் மட்டும் கொண்டு வந்ததுன்னா பிரான்ஸ் கொண்டு வந்தது. அது நிராகரித்த பிறகு மறுபடியும் வரைவு தீர்மானம் கொண்டு வந்து நிரந்தர உறுப்பினர்கள் இல்லாத நாடுகளில் சேர்த்து வரைவு தீர்மானம் கொண்டு வந்தது யாருன்னா அது அமெரிக்கா. இவ்வளோ வலியுறுத்தியும் சீனா இது இது செய்யறது கொஞ்சம் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ரொம்ப கோவப்பட விஷயம் வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். இந்த ஈரானிடம் வந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கு இந்தியா உள்ளிட்ட அஞ்சு நாடுகளுக்கு அமெரிக்கா தடை விதிக்க முடிவு. அதாவது எந்தெந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான், தென்கொரியா, துருக்கி, சீனா ஆகிய நாடுகளோட சேர்த்து இந்தியா வந்து இருக்குது. மொத்தம் அஞ்சு நாடுகளுக்கு தடை விதிக்க ஏற்கனவே மே மூணாம் தேதி வரை அவகாசம் கொடுத்து கால நீட்டிப்பு செஞ்சு அதுவரை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இப்போ வந்து அதை முடிஞ்சு இனிமேல் வந்து ஈரான்ட்ட வாங்கக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரொம்ப வியப்பளிக்க விஷயமாகவும் கொஞ்சம் கோபம் அளிக்க விஷயமாகவும் இருக்குது. ஆராய்ந்து பார்த்தோம்னா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு இது தெரிவிக்கிறதுனால இந்தியாவுக்கு ப நம்மளோட உரிமைகளை மட்டும் நம்ம முடிவு எடுக்காமல் மற்றவங்க வந்து தலையிடுற மாதிரி இருக்குது. இதை பற்றி நம்ம ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது, அந்த வடிவேலு காமெடியில் சொல்கிறது மாதிரி. சரி இருக்கட்டும், அடுத்த நியூஸ் பார்ப்போம். இதை பற்றி பேசணும்னா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கலாம்.
அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, நாட்டின் முதலாவது லோக்பால் அம்- அலுவலகம் வந்து தில்லி அஞ்சு நட்சத்திர விடுதியில் வந்து தொடங்கியிருக்காங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். இது ரொம்ப விசித்திரமாக இருக்குது கேள்வி படிக்கும் போதே, ஏன் அலுவலகம் வைக்கிறதுக்கு இடம் இல்லையா என்னன்ட்டு. அதாவது ஆனால் தற்காலிக இடம் தான் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் நமக்கு இந்த கேள்வி எழுது. ஃபஸ்ட்டு வந்து இது லோக்பால் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இருந்தாலும் அதை அமல்படுத்துவதில் சிக்கல் நேரிடுச்சு. இப்போ வந்து போன கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் நிர்வாக குழு தலைவர் வந்து பினாகி சந்திரகோஸ் நியமிக்கப்பட்டார். நம்ம இந்த நியூஸை பார்த்தோம். இப்போ அவரோட சேர்ந்து வந்து அவர் வந்து நியமித்தது வந்து பதவி பிரமாணம் செஞ்சது வந்து குடியரசுத் தலைவர். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அதை விட்டு ஞாபகம் விட்டுறக்கூடாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மொத்தம் எட்டு நிர்வாக குழு உறுப்பினர்களும் அவங்களோட சேர்ந்து பதவியேற்றாங்க. இப்போ வந்து அங்கே டில்லியில் வந்து தி அசோக் ஹோட்டல் வளாகத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இந்த இதை. தி அசோக் அப்படிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்பாங்களான்னு தெரியல, இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்படி ஒரு இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது தற்காலிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, இந்த டிக்டாக் செயலிக்கு வந்து தடை கோரும் மனுவை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு என்ன முடிவெடுக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே சென்னை இது உயர்நீதி மதுரை உயர்நீதிமன்றம் வந்து இதுக்கு உத்தரவு பிறப்பித்தது. இப்போ வந்து அதை மறுபடியும் பரிசீலித்து சென்னை உயர்நீதிமன்றம் முடிவெடுக்க உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. இதை பார்த்தீங்கன்னா, இதை எதுக்காக இன்னொருக்கா பார்க்குறோம்னா, மொத்தம் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு கோடி பேருக்கும் அதிகமானவங்க பயன்படுத்தி வராங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு நாளைக்கு நாலு கோடி ரூபா அளவுக்கு அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்து பேரை மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கிடுவோம். ஃபைவ் டி டான்ஸ் அப்படிங்கிற ஒரு சீன நிறுவனம் தான் இந்த டிக்டாக் செயலியை செஞ்சுட்டு வருது. நம்ம ஏற்கனவே பார்த்தது தான், ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன். அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது ஈஸியாக ஞாபகப்படுத்தலாம். இப்போ காங்கிரஸ் மூத்த தலைவரான அபிஷேக் அபிஷேக் மிஸ் மனு சிங்வி அப்படிங்கிறாரு டிக்டாக் ஆதரவாக வாதாடுறாரு. அவரோட கோரிக்கையை ஏற்று இந்த மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செஞ்சுருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சீக்கிரம் முடிவெடுக்கலாட்டி இதை தடை செய்யப்படும் அப்படின்ட்டு தடைக்கு தடை இது மறுபடியும் இயங்கிறதுக்கான அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, ஆசிய தடகளத்தில் வந்து கோமதி மற்றும் தஜிந்தர் சிங்குக்கு வந்து தங்கம் வாங்கியிருக்காங்க. அவங்களோட யார் என்னன்னு பார்ப்போம். இப்போ டோஹாவில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நேற்று நம்ம இந்த நியூஸை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் யார் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னா, கோமதி மாரிமுத்து அவங்களும் அவங்க எண்ணூறு கிலோமீ எண்ணூறு மீட்டர் தூரத்தை வந்து ரெண்டு நிமிடம் ரெண்டு ரெண்டு நிமிடம் எழுபது வினாடிகளில் வந்து கடந்து தங்கப்பதக்கத்தை வாங்கியிருக்காங்க. சீன வீராங்கனை முந்தி வென்றிருக்கிறது நல்ல இதாக இருக்குது. வியப்பு ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு போட்டுருக்காங்க. என்னது வியப்புன்னு புரியல. வியப்புன்னா அது சரி ஏற்படுத்தியிருக்குன்னா அது வித்தியாசமாக இருக்குது. சரி, அடுத்துக்கு வருமா பார்ப்போம். ஆடவர் குண்டு எறிதலில் தஜிந்தர் சிங் வந்து இருபது புள்ளி ரெண்டு ரெண்டு மீட்டர் தூரம் இருந்து தங்கம் வென்றிருக்கிறாரு.
ஆடவர் ஈட்டி எறிதலில் வந்து இந்தியாவின் சிவ்பால் சிங் வந்து எண்பத்தாறு புள்ளி இருபத்தி மூணு மீட்டர் எறிந்து வெள்ளி வென்றிருக்கிறாரு. அவர் செப்டம்பர் மாதம் டோஹாவில் நடக்கல தடகள கோர்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் யாருன்னா சிவ்பால் சிங் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மற்றவங்க பேரும் போட்டிருக்காங்க. நம்ம தங்கம் வென்றவங்களை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அப்படி பார்த்தோம்னா எல்லாரும் இதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ இதில் என்ன வேணா பெருமைப்பட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அவங்க ஏன் சீனா வீராங்கனை தங்கம் வென்றது வியப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப மா இதாக இருக்குது இந்த வார்த்தை. சரி, அதுவும் இல்லாமல் முப்பது வயதான கோமதி மாரிமுத்துன்னு வேற போட்டிருக்காங்க. முப்பது வயதை ஏன் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதும் கேள்விக்குறியாக இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியில் சர்வீஸ் சர்வீசஸ் அணி வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்கு. லூதியானாவில் நடைபெற்ற சந்தோஷ் கோப்பைக்கான கால்பந்து போட்டி அதில் போட்டியில் சர்வீசஸ் அணி ஆறாவது முறையாக வென்றிருக்குது. பார்த்துக்கோங்க. ஏன்னா சந்தோஷ் கோப்பை அடிக்கடி முந்திலாம் கேட்டுக்கிட்டு இருந்த கொஸ்டின்ஸு இப்போ வந்து இதை பற்றி கேட்கறதில்ல. சந்தோஷ் கோப்பை வந்து எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேள்வி கேட்பாங்க. கால்பந்து விளையாட்டு. அதனால் எப்போனாச்சும் இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாவது முறையாக சர்வீசஸ் அணி வந்து வென்றிருக்குது. இது எந்த அணியோட வென்றதுக்குன்னா பஞ்சாப் அணியோட சேர்ந்து வென்றிருக்கு. ஏன்னா ரெண்டாவது அணி யாருன்னு கூட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரெண்டு அணியும் தெரிஞ்சு வச்சுக்கணும். பஞ்சாப் அணியுடன் மோதி வென்றிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏடிபி தரவரிசையில் எழுபத்தஞ்சாவது இடத்துல வந்து பிரஜ்னேஷ் குணேஸ்வரன் எடுத்திருக்காரு. அது எண்பதாவது இடத்துல இருந்தவர் இப்போ அஞ்சு இடங்கள் முன்னேறி எழுபத்தஞ்சாவது இடத்துல வந்து ஏடிபி சர்வதேச வரிசையில் இடம் பெற்று இருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான நியூஸ். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்துவதில்லை அப்படிங்கிறதுனால வான்கடே ம மைதானத்தை காலி செய்து வெளியேறணும்ட்டு மம் மும்பை கிரிக்கெட் சங்கத்துக்கு மகாராஷ்டிரா அரசு வந்து நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோ வான்கடே மைதானம்ங்கிறது ரொம்ப ஃபேமஸான மைதானம்ங்கிறதுனால இதை வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதுனா மும்பை கிரிக்கெட் சங்கத்துக்கு மகாராஷ்டிரா அரசு நிலுவைத் தொகையை அனுப்பிட்டு அனுப்பியுள்ளது. இது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சீனாவில் வந்து உஹானில் ஆசிய பேட்மிண்டன் நடக்கவுள்ளது. ஆனால் இதில் வந்து இந்தியாக்காரங்க நடத்தும் இந்திய பேட்மிண்டன் வந்து பங்கேற்க முடியாததுக்கு இந்தியாவின் பேட்மிண்டன் சங்கம் வந்து காரணம் அப்படின்ட்டு பிரணாயும் சாய் பிரணீத்தும் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீனாவின் உக் உஹான் நகரில் செவ்வாய்க்கிழமை ஆசிய மல்யுத்த போட்டி தொடங்குது. அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து தொழிலாளர் நல ஆர்வலர்கள் ஆர்வலர்களை விடுதலை செய்ய கோரிக்கை. அதாவது இது என்ன நியூஸ்ன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அங்கே என்னென்னா சீனாவில் ஹனா ஹுனான் மாகாணத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் அங்கனக்குள்ளே இருக்கிறவங்க வந்து சிலிகோஸ் அப்படிங்கிற ஒரு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவங்க ஏன்னா இந்த சுரங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கான அந்த வேலையை நோய் வந்து இப்படி வரும் அவங்களுக்கு. அந்த நோயால் இவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால தங்களுக்கு இழப்பீடு வேண்டி போராடினாங்க. ஆனால் அவங்களுக்கு ஆதரவு வந்து அவ்வளோவா யாருமே தெரிவிக்கல. இப்போ வந்து இந்த சிலிகோஸ் அப்படிங்கிற சிலிகோசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் இந்த பார்த்துக்கோங்க, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என்னென்னா இந்த சிலிகோசிஸ் நோய்க்கு இப்படி போராடும் போது இவங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த ஐலே ஃபேர் நியூஸ் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இணையதளம் வந்து சீனாவில் உள்ள இவங்களோட பிரச்சனைகளை இணையதளத்தில் வெளியிட்டுருச்சு. ஆனால் இது சீனா வந்து வெளியிடக்கூடாதுன்னு கண்டிச்சும் இவங்க வெளியிட்டதுனால இவங்களோட ஆசிரியர் வந்து யாங் ஜெங் ஜெங்ஜன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கண்ண இது ஆசிரியர்கள், அதுவும் இல்லாமல் துணை ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். துணை ஆசிரியர்களான வெய் ஜிலி மற்றும் ஜே செங்ஃபிங் ஆகிய மூன்று பேரும் கைது செய்ய இருவரும் சேர்த்து மொத்தம் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது ரொம்ப இதை இதற்காக அந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் வந்து போராடுறாங்க. இது வந்து அந்த நியூஸ், ஃபுல் நியூஸு, இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா உக்ரைனில் புதிய அதிபர் தேர்வு செஞ்சிருக்கப்பட்டிருக்காரு. அதனால் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் உள்ள இது பிரச்சனை முடிவு பெற்று நல்லுறவு மேம்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்போ உக்ரைன் அதிபர் யாருன்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்தவர் தான், வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம். அவர் இப்போ வெற்றி பெற்றிருக்காரு. நகைச்சுவை நடிகரும் அரசியலில் முன்னால் அது அனுபவம் இல்லாதவர் இவர். இருந்தால் வெலோதிமிர் லெசன்ஸ்கி அப்படிங்கிறவர் இவர். அவர் ஜெயிச்சிருக்கிறது வந்து ரொம்ப இதாக பார்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து இப்படி ஜெயிச்சிருக்கிறதுனால நல்லுறவு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி அது ரஷ்யா கூட நல்லுறவு ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ம் அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் யார் இந்த மாதிரி நம்பிக்கை தெரிவிச்சிருக்குன்னா ரஷ்யாவுக்கு நல்லது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்கன்னா ரஷ்ய பிரதமர் திமித்ரி மெத்த மெத்வதேவி அப்படிங்கிறவர். ரஷ்ய அதிபர் தான் விளாடிமிர் புதின், பிரதமர் வந்து திமித்ரி மெத்வதேவ் அப்படின்ட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இதையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிரதமர் கேட்டால் நம்ம அவசரத்தில் விளாடிமிர் புட்டின் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதையும் பார்த்துக்கிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உக்ரைன்லேருந்து பிரிஞ்ச கிரைமியாவே ரஷ்யா வந்து தன்னோட இணைச்சிக்கிட்டு இருந்தது. அதற்காக அந்த அதிபர் வந்து விக்டர் யானுகோவிச் அப்படிங்கிறவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அப்போ வந்து அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இது இப்போ வந்து இப் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளது நல்ல முடிவை தரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ரொம்ப ஒரு சர்வதேச அளவில் ஒரு இது முக்கியமான நியூஸாக பார்க்கக்கூடாது. பழைய நட்பை புதுப்பிப்பதற்காக வடகொரிய அதிபர் வந்து ரஷ்யா பயணம் செஞ்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை நடந்ததில் எந்த ஒரு முடிப்பும் ஏற்படாததில் இந்த ஒரு முடிவு இப்போ வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை வந்து அதிபர் கிம் ஜோங் உன் வந்து சந்திக்கிறதாக இருக்கிறதாக செய்யப்பட்டுள்ளது. எந்த நகர்னா விளாடிஸ்ட் விளாடிவோஸ்டோக் நகரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேச போகிறாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பழைய அதிபரான கிம் ஜோன் ஜிம் ஜோங் இல் மற்றும் ரஷ்ய அதிபராக இருந்த திமித்ரி மெட்வதேவ் ஆகியோர் வந்து இதுக்கு முன்னாடி சந்திச்சு பேசினாங்க. அப்போ அதுக்கப்புறம் வந்து சந்திப்பு நடக்கவே இல்லை. இதுக்கப்புறம் இப்படி நடந்திருக்கு. வடகொரியா வந்து ஃபர்ஸ்ட் என்ன தெரிவிச்சிருக்குன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சரான மைக் பாம்பேயாவை நீக்கணும் அப்படின்னு வலியுறுத்துச்சு. அதுவும் இல்லாமல் அப்போதைக்கு எதுவும் அதுக்கு இந்த அமெரிக்கா வந்து எதுவும் சொல்லலை. அதுவும் இல்லாமல் இந்த ஓராண்டு காலத்தில் வந்து சீன அதிபர் ஜின் ஜி ஜின்பிங்கை வந்து நாலு முறை சந்திச்சு பேசியிருக்கிறாரு கி கிம் ஜோங் உன்னு. அதையும் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், எப்போனாச்சும் எந்த நியூஸும் தேவைப்படும். அதுவும் இல்லாமல் நம்ம ஜென்ரலாகவும் தெரிஞ்சு வச்சுக்கிற நியூஸு இது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் மற்றும் அமெரிக்காவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அது சிறிய அளவிலான நிலநடுக்கம் அப்படின்னாலும் இது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட்டது. ரொம்ப அது பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு இடத்துல மட்டும் உயிரிழப்பு பதிவாயிருக்கு. அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க. அது கண்டட முடிந்து உயிரிழந்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் இந்தியாவின் புதிய தலைவராக மணிஷ் மகேஸ்வரி வந்து இணைக்கப்பட்டுள்ளார். இவர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா முன்னதாக யார் இருந்தாங்கன்னா தரண்ஜித் சிங் அப்படிங்கிறவர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் பதவியிலேருந்து விலக்கப்பட்டார். இடைக்கால தலைவராக பாலாஜி கிறிஸ் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நிரந்தர தலைவராக மணிஷ் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து நெட்வொர்க் எயிட்டீன் டிஜிட்டல் நிறுவனத்தில் வந்து தலைமைச் செயலர் அதிகாரியாக பயணிபுரிந்திருக்காரு. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெட்வொர்க் எயிட்டிங்கிறது ரொம்ப பிரபலமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டு டெக்ஸ்ட் வெப், அதுக்கப்புறம் மெக்கின்சே, பிஎன்ஜி அப்படிங்கிற நிறுவனங்கள்லாம் பயன் பணியாற்றிருக்கிறாரு. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நியூஸு. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கி வசம் இருந்த மூணு லட்சம் கோடி ரூபாய் மூ கூடுதல் இருப்ப இருப்பதாக பேங்க் ஆஃப் அமெரிக்கா மற்றும் மெரில் லிஞ்ச் ஆகிய இதை தகவல் தெரிவித்துள்ளது. இதோட மதிப்பு மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு கோடி இருக்குது. இது மூணு லட்சம் கோடி அதிகம் இருக்கிறதுனால மத்திய அரசு வந்து அதில் கொஞ்சம் இதை கேட்குது. தனக்கு வேணும், அதாவது நிதிக்கு பொருளாதாரத்துக்காக கேட்குது. ஆனால் அதை தர முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் உர்ஜித் பட்டேல் வந்து பதவி விலகினதாக கூறப்பட்டுள்ளது. அப்படி பல இப்போ வந்து அதற்காக இது குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து இப்போ அறிவிக்க தெரிவித்ததில் வந்து ஒரு லட்சம் கோடி ரூபா வரை இருக்கு, அதிகமாக இருக்கலாம். இப்போ மூணு லட்சம் கோடி இருக்கிறதுனால அதை வந்து மத்திய அரசுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவித்துள்ளது. ஆனால் இது வந்து என்னென்னா பேங்க் ஆஃப் அமெரிக்காவும் மெரில் ஃபின்ச் அமைப்பின் தலை தலைமை பொருளாதார அறிஞர் சென்குப்தா வந்து இந்த மாதிரி தெரிவிச்சிருக்காரு. எந்த அளவுக்கு இது உண்மை அப்படி எந்த அளவுக்கு நல்லதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், அவ்வளோதான். இதை வந்து மொத்தம் வந்து ஆறு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதத்துலேருந்து மூணு புள்ளி இருபத்தஞ்சி சதவீதமாக தன்னோட அளவை குறைச்சா மத்திய அரசுக்கு ஒன்று புள்ளி முப்பது லட்சம் கோடி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது எந்த அளவுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறத தெரியல. நம்ம அந்த அளவுக்கு பொருளாதாரம் எதுவும் தெரியல, இருந்தாலும் இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெட் ஏர்வேஸ் வந்து நைஸ் நசீம் ஜெய்தி வந்து விலகல். இவர் இயக்குனர் குழுவிலேருந்து முன்னாள் நசீம் ஜெய்திங்கிறது முன்னாள் தேர்தல் ஆணையர். இவர் வந்து இப்போ இயக்குனர் குழுவிலேருந்து விலகி இருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து உடையாளூரில் மாணவ உள்ள உள்ளது மாமன்னன் ராஜராஜ சோழன் சமாதியா அப்படிங்கிறது ஆய்வை தொடங்கியுள்ளது தமிழக தொல்லியல் துறை. இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நியூஸாக இருக்குது. ஏன்னா அந்த தலை இது அதாவது கிபி பதினொன்றாம் நூற்றாண்டில் பழையாறை அப்படிங்கிறது சோழர்களின் தலைநகரமாக இருந்தபோது ராஜராஜன் தங்கியிருந்த இடம் தான் இது. சோ இன்று சோழன் மாளிகை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த இடத்துல எங்களுக்குள்ள இவரோட இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான இது ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. நம்ம இதில் என்ன முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதுனா ஆயிரத்தி ப பதினாலாம் ஆண்டு ராஜராஜன் காலமானார். அதுக்கப்புறம் வந்து உடையாளூரில் வந்து இவரை வந்து அடக்கம் செஞ்சுருக்காங்க. அதை மட்டும் நம்ம செஞ்சுருக்க தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அது இது ரொம்ப கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வரலாற்று பின்னணி கொண்டு இதை கொண்டது அப்படிங்கிறதுனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இது பராமரிக்கப்படாமல் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக வலியுறுத்தி வந்து இப்போ வந்து ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச ஓய்வூதியம் வந்து மூவாயிரம் அப்படிங்கிறது கோ அந்த இது பரிந்துரைத்தது யாருன்னா கோச்சார் கமிட்டி அப்படிங்கிறது. இதை வந்து எந்த அரசு செயல்படுத்தும், வர வர புதிய அரசு எதுவும் செயல்படுத்துமா அப்படிங்கிறத ஓய்வூதிய நலச்சங்கம் வந்து எதிர்பார்த்துள்ளது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தொழிலாளர் வைப்பு நிதி திட்டத்தில் ஆரம்பிச்சுக்க அந்த ஆண்டு ஆரம்பித்தாங்க. இதில் வந்து அறுபது லட்சம் ஓய்வூதியர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல வந்து இயங்கி வருது இந்த திட்டம், இபிஎஃப் திட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நானூறு முதல் ஐநூறு வரை குறைஞ்சபட்ச ஊதிய மாத ஓய்வூதியமாகவும் ஆயிரம் முதல் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் பெற்று வருகின்றனர். இது வந்து மூவாயிரம் குறைஞ்சபட்சம் மூவாயிரம் செய்யறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முந்தைய காங்கிரஸ் அரசு வந்து நடவடிக்கை எடுத்தது. ஆனால் அது அதுக்கடுத்து வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இது கைவிடப்பட்டு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இப் இனிமேவாவது அடுத்து இந்த இது விதிமுறைகள் செயல்படுத்தப்படுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்த நியூஸ் பார்ப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகளை விட இந்தியாவில் வந்து தனி ஒருத்தர் வந்து புஸ்தகங்களை அதிக நேரம் படிக்கிறாரு. மொத்தம் பத்து புள்ளி நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் படிக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து குளோபல் எடி இங்கிலீஷ் எடிட்டிங் அப்படிங்கிற அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடத்தின ஆய்வில் வந்து சொல்லியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல தாய்லாந்து ஒம்பது புள்ளி இருபத்தி நாலு மணி நேரமும், அதுக்கப்புறம் அமெரிக்கா, கனடா கனடா ஜெர்மனி போன்ற நாடுகள் அஞ்சரை மணி நேரம் தான் படிக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்குது. இந்தியர்களை வந்து அதிக அளவு படிக்கிறது வந்து ரொம்ப பெருமை மிக்கதாக இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் படிக்க வேண்டும். இந்த இது மூலமாக நானும் ஒரு தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா புத்தகங்களை எவ்வளோக்கு எவ்வளோ படிக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு நம்மளோட செயல்திறனை வந்து சிந்தனை அதை அறிவிக்கும். அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் கூட பார்க்கலாம் டைம் இருந்தால். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, முதல் முப்பரிமாண இதயம் வந்து செய்யப்பட்டுள்ளது, கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எங்கன்னா இது இஸ்ரேலின் டெல் அவீவ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் மனித திசுக்கள் மற்றும் நாளங்களை கொண்டு இந்த முப்பரிமாண வடிவ அச்சடிக்கப்பட்ட இயந்திரத்தை இதயத்தை உரு உருவாக்கியிருக்காங்க. இயந்திரம் வருது பாருங்க, இயந்திரத்தை கொண்டு இதயத்தை உரு உருவாக்கியிருக்காங்க. இந்த த்ரீ டி இதயம் வந்து உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. செரிப்பழத்தின் அளவில் அளவில் உள்ள இந்த இதயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மேலே போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா முதல் முப்பரிமாணம்ங்கிறது சயின்ஸில் கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல் அவீவ் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள், இஸ்ரேல், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஐம்பது லட்சம் பேர் வேலை இழந்திருப்பதாக ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு, அதாவது பணம் மதிப்பிழப்பு நட பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பிறகு ஐம்பது லட்சம் பேர் வேலை இழந்திருப்பதாக அசிம் பிரேம்ஜி பல்கலைக்கழகம் வெளியிட்ட இந்தியாவின் பணிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் இது நெதன்யாகு வந்து மீண்டும் பிரதமராக இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே உள்ள ஒயிட் அண்ட் ப்ளூ அப்படிங்கிற ஒரு கட்சியை நம்ம பார்த்தோம். அந்த சாரி அந்த கட்சி பேர் இன்னும் ஞாபகம் சார் ஞாபகம் இல்லை. இருந்தாலும் அந்த கட்சி வந்து ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இவர் முப்பத்தி ஆறு இடம், அவர் முப்பத்தி அஞ்சு இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் முப்பத்தி அஞ்சு இடம் பிடிச்சனாலும் ஐந்தாவது முறையாக அங்கே பிரதமராக இருக்காரு. அது வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எத்தனாவது முறை பிரதமர் கூட கேட்டலாம், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கலாம், அடுத்த நியூஸ் பார்ப்போம். அதுக்கப்புறம் இஸ்ரேலின் அதிபர் வந்து ரெவன் ரிவ்லின் அப்படிங்கிறதுக்கு அதையும் பார்த்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் அதிபர் வேற பிரதமர் வேற இருக்காங்க. நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இதில் வேற பார்த்தோம், ரஷ்யாவில் வந்து பிரதமர் யாருன்னு பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அதிகாரம் அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு தான் அதிக அதிகாரம், அதிபருக்கு இல்லை. அதே மாதிரி ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா அதிபருக்கு தான் அதிகாரம், பிரதமருக்கு இல்லை. இந்தியாவில் வந்து குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இல்லை, பிரதமருக்கு உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி அவங்க ஒவ்வொருத்தவங்களும் அதில் ஈடுபட்டவங்க, அது யார் காரணம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலும் அவங்களோட வரலாறு மட்டும் போட்டிருக்காங்க. அந்த வரலாறு ஃபுல்லும் இதை ஃபுல்லும் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் இதை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் இது எக்ஸ்ட்ரா நியூஸ் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது குரூப்பில் போட்டு விட்றேன், அதை பார்த்துக்கோங்க.
அடுத்த நியூஸ் பார்ப்போம். இது ஜென்ரல் நியூஸ் மாதிரி ஒன்று, இது கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஹோட்டல் வந்து என்ற பேரை வந்து நார்வே ஹோட்டல் ஒன்று பெற்றுள்ளது. அந்த ஹோட்டலோட பேர் வந்து அண்டர் அப்படிங்கிறது. அண்டர் இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதில் வந்து குறைஞ்சபட்சம் முப்பதாயிரம் ரூபா இருந்தால் வந்து அங்கே செய்ய முடியும். மொத்தம் ஏழாயிரம் பேர் செஞ்சுருக்காங்க, இப்போ முன்பதிவு செஞ்சுருக்காங்க. பார்த்துக்கோங்க, நார்வே நாடு அண்டர் அப்படிங்கிற ஹோட்டல் ஆழ்கடலில் அமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய ஹோட்டல். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சிருச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அன்று போன நியூஸும் அப்படி இருந்ததுனால இன்றைக்கி ரொம்ப அதிகமான நேரம் ஆயிடுச்சு. நேற்று இந்து தமிழ் நியூஸும் எடுத்ததுனால ரொம்ப அதிகமான நேரம் இருக்குது. அடுத்த நாளையிலேருந்து ஒரே நேரத்தில் கொடுக்கறதுக்கான முடிவு பார்ப்போம். ஏன்னா நேற்று கொஞ்சம் லேட்டானதெல்லாம் இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதிக அதிகமான வீடியோஸும் பிடிஎஃப்ஸ் அதிகமாக அனுப்ப முடியும். நீங்கள் அடுத்து கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நம்ம TELEGRAMலேயும் WhatsAppலேயும் நம்ம டெய்லி டெஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது, அதையும் அட்டன் பண்ணி பாருங்கள். நம்ம அதுக்கான வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அடுத்த வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.